அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் நாள், தேய்பிறை பிரதமை திதி பகல் 2:33 மணி வரை, பிறகு துவிதியை. உத்திரம் நட்சத்திரம் காலை 8:54 மணி வரை, பிறகு அஸ்தம். யோகம் மரண யோகம். நல்ல நேரம் 7:30 தொடக்கம் 8:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மாதப்பிறப்பு. உலக பேச்சு தினம். சர்வதேச நுகர்வோர் உரிமைகள் தினம். இன்றைய நன்னாளில் புதிய பொறுப்பினை ஏற்க, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட சுவீட்சம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.